பன்னீர் பட்டர் இல்லாமல் பன்னீர் பட்டர் மசாலா செய்வது எப்படி?
எப்படி எப்படி?
பால் டைரி ப்ராடக்ட்ஸை சாப்பிடாதாங்க, இந்த மாதிரி செஞ்சு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்க, அவங்க அடிக்கடி உங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பன்னீரோட சாஃப்ட்னஸை பாருங்க, இதில் உள்ள இந்த வர ஜூஸை மட்டும் பாருங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் முயற்சி பண்ணுங்க.
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் கொடுத்தாச்சுடா.
அண்டரா?
ஹண்ட்ரட். வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
என்ன பார்த்தீங்க?
அதிகாலையில் ஒரு நல்ல கனவு கண்டேன்னு சொன்னேன். கனவு
பொண்டாட்டியும் ஓடி போச்சானே.
இது கட்டிக்கிட்டு வரதுக்கே பொண்டாட்டி இல்லை, கட்டின பொண்டாட்டி ஓடி போச்சா. அது என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம சாங் மாஸ்டருக்கு ஒரு சவால் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேனா.
சவால்.
சவால் சவாலா பன்னீரே இல்லாமல் பன்னீர் பற்று எப்படி செஞ்சு தரணுன்றத இப்போ எங்களுக்கு அவருக்கு சொல்லி கொடுக்கணும்.
அதே அப்புறம் இப்போ கோழிக்கறி குழம்புனா கோழி இல்லாமல் எப்படி கோழிக்கறி குழம்பு பண்ணுறது?
கோழி இல்லாமல் இப்போ நான் சமைக்கிறேன்.
அதுக்கு தானே மாஸ்டர்னு இருக்காரு.
ஓ, இப்படி
இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை, இது இப்படி எப்படி பண்ண முடியும்?
சவால் கொடுக்குற
பண்ண முடியுமா உன்னால? மாஸ்டர் தானே.
அது ஒன்றும் இல்லைண்ணே, அது இருக்கேன் எனக்கே தெரியும்ண்ணே.
என்ன?
கடலை மாவு வச்சு கூட செய்யலானே.
கடலை மாவு வச்சா?
ஆமாண்ணே, இட்லி மாவு இட்லி மாவு இட்லி ஊற்றி கூட பன்னீராக்க அது கூட நம்ம செய்யலானே. ஏன் மைதா மாவுல கூட செய்யலானே.
கோல மாவில் கூட செஞ்சிருவாருண்ணா அவரு. என்ன கடலை மாவு கோல மாவுலாம் இல்லை, மாவே இருக்கக்கூடாது. இல்லை, ஆனால் எனக்கு வந்து பன்னீர் பற்று மசாலா ரெடி பண்ணி பக்காவாக கொடுக்கணும்.
ஏதோ ஓடி போன பொண்டாட்டி சொல்லிருக்கு போல.
ஓடி போடும்.
கனவு கண்ணு
ஓடி போ ஓடி போ சொல்லிட்டு போச்சு அதை.
ஏன்னா நான் எங்கன்னா எனக்கு என்ன ஒய்ஃபே அமையலண்ணா.
இந்த ரெசி அப்போ எப்படி உனக்கு எப்படி சமையல்லாம் தெரியும்? நீங்கள் வேற ஸ்ட்ராங்காக வேற சொல்கிற. ம்.
சொல்லு சொல்லு இப்ப சொல்லு சொல்லு இப்ப
நீ தான் தைரியமான ஆளாச்சா?
இல்லை, நான் இன்னும் திருமணம் ஆகாத ஒரு பேச்சுலர்.
சொல்லு.
திருமணம் பேச்சுலர், திருமணம் ஆகாட்டி பேச்சுலர் தான்டா.
திருமணம் ஆகாத ஒரு பேச்சுலர்டா.
அதுதான்டா.
ஆமா,
திருமணம் ஆகாத ஆகாம இருந்தாலே பேச்சுலர் தானே.
அப்படித்தான் நானும் சொல்கிறேன்.
அதனாலதான் பேச்சுலர்ஸ் பார்ட்டி என்ன கல்யாணம் முன்னாடி வைக்கிறாங்க.
எத்தனையோ மாப்பிள்ளைகள் போதையிலேயே கல்யாணம் தாலி கட்டியிருக்காங்க.
அது உண்மைதான். ஏன் நம்ம வீடியோஸில் நிறையா பார்த்துருக்கோம்.
வீடியோவில் பார்த்துருக்கியா? ம்.
ஆனால் நாங்கள் அப்படி கட்ட போகிறதில்ல. நாம் வந்து
நாங்கள் இல்லை.
நாங்கள் இல்லை, நீங்கள்.
நீ என்ன பொறுமையாக பண்ணா என்னன்னா
பொறுமையான எப்போ எப்போன்னு சொல்லுங்க, அதே எப்போ சொல்லுங்க.
பொறுமையாக பண்ணுனா, புதுமையாக பண்ணும், பொறுமையாக பண்ணும், அமைதியாக பண்ணுனா.
சரி சாங், அவங்க ஓடி போன பொண்டாட்டி வர்றதுக்குள்ளேயும் நீ அந்த ரெசிபியை செ கண்டுபிடிச்சி செ செஞ்சுருங்க.
ஆ ஆ
சரிங்கண்ணா, இதுக்குள்ளே கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஆ
என்ன சமைக்கிறோம் அப்படின்றத தேவையான பொருளப்ப நம்ம சொல்லிடலாண்ணா. ஏன்னா கொஞ்ச நேரம் யோசிக்கணும்ல.
நான் மாஸ்டர் யோசனை பண்ணிக்கின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மக்களுக்கு ஒரு கருத்து ஒன்று சொல்கிறோம்.
ஒரு நிமிஷம், இங்கேருந்து யோசிக்க முடியாதுண்ணா, ஏன்னா என்ன குழப்பி விட்ருவான்.
ம் கண்டிப்பாக.
அதெல்லாம் நான் கிளம்புறேன்.
நான் உயிர் இருந்தால் மனிதன், உயிர் பிரிந்தால் பிணம், பிணம் தூக்கவே வேண்டும் பணம், பணம் கொடுக்க மனம் இல்லையே மனிதனின் குணம்.
ஆ ஆ ஆ வாஹா.
ஏய்,
இப்போ வந்து தேவையான பொருள் பார்க்க போகிறேண்ணா. இதில் எப்படி யோசிச்சேன்னா, நம்மளுக்கிட்ட நம்ம கூடிய உறவாடுற ஒரு ஜீவனை வச்சு கண்டுபிடிச்சோண்ணா. அங்கே பாருங்க,
கோழி கறியில் பண்ணுறீங்களா?
கோழி கறி இல்லைண்ணா, முட்டை.
ஓ,
அதாவது நம்ம கோழி முட்டையெல்லாம் நம்ம எடுக்கிறது இல்லைன்னா, ஏன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு பண்ணை மாதிரி அந்த கோழிங்க உ- உருவாக்குற முட்டையிலேயே திரும்ப குஞ்சு பொரிச்சு குஞ்சு பொரிச்சு அப்படியே பண்ணை மாதிரி நம்ம ஆரம்பிக்க போகிறோன்னா, இருந்தாலும் கடையில் விற்கிது பார்த்தீங்களா முட்டை, அந்த முட்டையை வச்சு பன்னீர் மாதிரி கொண்டு வர முடியும்.
தோட்டன்ற பண்ண தோட்டன்றாரு, அப்புறம் கனவு தோட்டன்றாரு, அப்புறம் பண்ணன்றாரு.
இடம் இருக்கிற வரைக்கும் என்னென்ன இயற்கையாக பயன்படுத்துமோ பண்ணிக்கலாம்டா.
கண்டிப்பாண்ணே.
ம், இப்போ இது ஓகேவா?
நீ ஆ வந்துடுதுண்ணே, கண்டுபிடிச்சிட்டாருண்ணா.
உங்கள் ஐடியாவுக்கு வந்துருச்சா அது?
மாஸ்டர்ன்றத வந்து நான் ஒத்துக்கிறேண்ணா. ஏதாவது கண்டுபிடிக்க மாட்டார், ஏதாவது சொதப்புவாருன்னு பார்த்தேன். எதையுமே சொதப்பாத கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் எதையுமே பொறுமையாக நேரம் யோசனை பண்ணி பொறுமையாக செஞ்சோம்னா கரெக்டாக கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். இப்போ நாங்கள் நினைக்கிறது நடந்து போச்சு. முட்டையிலே வச்சு பண்ண போகிறாராம். அது எப்படி வந்து பன்னீராக மாறுதுன்றதை வந்து நம்ம தேவையான பொருளை பார்க்கலாம்.
போலாமா?
பார்க்கலாங்களா?
கொக்கு மீனை திங்குமா இல்லை என்ன மீன் கொக்க முழுங்குமா?
அது கொக்கு இல்லை, நாரை.
நார.
பன்னீர் பட்டர் இல்லாமல் பன்னீர் பட்டர் மசாலா செய்வது எப்படி?
அதுக்கு தேவையான பொருள்
வாசனை பொருட்கள்னு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, உடைச்ச முந்திரி பருப்புன்னு, ஆ டொமோட்டோ, வெங்காயம், மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கறி மசாலா, ஜீரகத்தூள், மல்லித்தூள், வெந்தயத்தாள்,
புரியாது. கஸ்தூரி மெத்தி.
வெந்தய இலை, காய்ந்த இலை, உப்புத்தூள்.
இலை, பையன் அப்படியே வெண்ண மாதிரி அப்படியே வலிக்கிட்டு போறேனே.
நான் வழுக்குனாதானே, நான் வெண்ண அவர் தின்னனா?
எங்கே வழுக்கிற?
பன்னீருக்கு பதிலா முட்டைனே. இதெல்லாம் இதை தான் அந்த ஸ்பெஷலு. பன்னீர்
நீயா யாரை சொல்கிறா?
பண்ணியா?
பன்னீர் போல இருக்கிற நம்ம செய்ய போற அந்த பன்னீர் பட்டர் மசாலாக்கு மெயினான கிரேவி அதை நாங்கள் எடுத்துக்கிறோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறோண்ணே.
பட்டர் கிரேவிக்கு ஃபஸ்ட் நம்ம வெங்காயம், தக்காளி, வாசனை பொருட்கள், முந்திரி போட்டு வேக வச்சு அதோட ஒரு சில பொருட்களை போட்டு அரைக்கணும்னா, இப்போ அதுக்கு நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி ஒரு ஆறு பேராக இருந்தால் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. எத்தனை தக்காளிப்பா?
அண்ணா ஆறு பேருக்காண்ணா, ஆறு பேருக்கு ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம்.
தப்புண்ணே.
ம்
தக்காளி தக்காளியோட குவான்டிட்டி எப்பவுமே ஹையாக இருக்கணும்.
ஐயா
அப்போ தான் பட்டர் சிக்கன் பட்டர் கிரேவிக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸும் கொஞ்சம் புளிப்னஸும் கிடைக்கும்.
புளிப்பு
எப்போ ஒரு
நல்லா நாலு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கணும்.
என்ன மாதிரி முந்திக்கிட்டு வந்த முந்திரினே. வாசனை பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை.
நல்லா நல்லா வேகணுமாண்ணா?
ஆமாப்பா.
நல்லா வெந்து வரட்டும்.
ஒரு பத்து முந்திரி, ஒரு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, இதெல்லாம் போட்டு நல்லா வேக விடணும்ண்ணா.
இட்லி குண்டான் வச்சுருக்கோம், தண்ணியை ஊற்றுறோண்ணா.
முட்டைல
ம் முட்டைல
மரம் முட்டலேன்ற மேலே
இல்லைண்ணே, ஒரு அண்ணங்கிட்ட சொல்லிட்டு இந்த முட்டையை உடைக்க சொல்லுவோம், சரியா?
நல்லா இன்னும் அரடி கேப் இருக்குண்ணே சந்தை.
யார்கிட்ட பண்ணு.
அண்ணன் நம்ம சென்றாண்ணே இப்படி வச்சு உட.
ஓ இப்படி இப்படி வச்சா ஒரு கிட்ட உடையாதா?
ஆ உட உட. ஆ
சட்டை வேணா இந்த அறநூறுவா நான் வேணாம்.
நீ கீ கீழே வை, கீழே வச்சு உட உட நீ உட உடனே
உடற முடியாது, உடைக்க முடியாது.
இல்லை இல்லை உடச்சிருவா.
உடப்பா தம்பி.
உட.
இன்னும் லைட்டாக கை ஆட்டத்தில் ஒரு பக்கமாக போடுவோம், உடச்சிருவா.
அது ஒரு பக்கம் எல்லாம்
அப்படியே பண்ணக்கூடாது.
ஆ இப்படி வச்சு உடைக்கணும்.
போகக்கூடாது, இப்படியே பிடிச்சி இப்படியே உடைக்கணும்.
இப்படி வச்சு அப்படியே உடைக்கணுமா?
ஆமாம், கைக்கு சேர்க்காத சேர்க்காத சேர்க்காத.
ஆமா, சேர்க்காத, இப்படியே ஒன்னா சேர்க்காத.
இப்படி வச்சு அமுக்குவா?
ஆமாம்,
ஆமா,
ஆ, இப்படி வச்சா எப்படின்னா பேலன்ஸ் பத்தா?
ஏன் உடைக்க முடியுமா?
இப்படி வச்சு அமுக்குனா எப்படியா ஓடியா?
உடைக்கணும்.
உடனே அதான் அதானே டாஸ்க்கு, அதானே போட்டி, அதான் டாஸ்க்.
இப்படி இப்படி வச்சா உடைக்கலாம், இப்படி வச்சு உடைக்கலாம்.
அதே மாதிரி நேராக தான் உடையணும்.
எங்கே பாரு, நேராக தான்.
ஆ, நேராகவே உடையும்.
ஒப்பா
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
உடைக்க மாட்டேன் உடைக்க மாட்டேன்னு சொன்னான். முட்டையை உடைக்க சொன்னாங்க, உடச்சி காட்டிட்டேன்.
இல்லைண்ணே, அது ஏமாத்தி தான் உடைச்சாருண்ணே.
முட்டையை திருப்பிட்ட நீ.
இப்படி வச்சு எங்க அழுத்தினாலும் உடையாதுண்ணே. அம்மா பாத்தியா, சத்தியமா உடைய பை கை கையை வேணாச்சும் பார்த்துக்குங்க.
முட்டையை எங்கே வச்சிருக்க நீ?
இங்கண்ணே அதான் தொடையும் சேர்த்து அமுக்குறேண்ணே, முடியலண்ணே,
எப் இப்போதான் மொபைலில் வச்சு அடிச்சு உடச்சான், நீ உடச்சிடாது.
சத்தியமா உடைக்க முடியாதுண்ணே.
ம்
இல்லைண்ணா தம்பி வழக்கம் போல் ஏமாத்திட்டார்.
நான் ட்ரை பண்ணி
இப்படியே எப்படியோ சாட்சி உடைச்சிருக்கானே. இல்லைண்ணே, சத்தியமா ஏமாத்தி இருக்காப்ல.
அதெல்லாம் உடைக்கலாண்ணா.
பயப்புல ஏமாத்த விளையாட்டுல நம்பர் ஒன் கில்லி.
இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டையாக உடச்சிக்க வேண்டியதான். நான் உடைக்கிற மாதிரின்னா கண்டிப்பாக உடைக்கலாம். ட்ரை பண்ணி உடைச்சு நான் வந்துட்டு
திரும்பிச்சு,
லைட்டாக கொஞ்சம் கிராசிங் ஆயிடுச்சு.
அவ்வளோதான். கிராஸ் ஆறாலே முடிஞ்சிச்சு.
ஆ ஆமாண்ணே, அதான் உண்மை.
நம்மளுக்கு தேவையான அளவு நல்லா வெந்து வந்துச்சுன்னா இதை அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வரணும்.
நல்லா முட்டையை உடச்சி எடுத்துட்டோண்ணே. இதை நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம்.
மறுபடியும் என் சட்டையை நேரம் அடிச்சிடாதீங்க,
இல்லைண்ணே வராதுண்ணே. மஞ்சள் கருவு வெள்ளை கருவு தனித்தனியாக தெரியவே கூடாது. இந்த மாதிரி தான் ஒரு பியூரிஃபையாக இந்த மாதிரி இருக்கணும். மன்னிச்சுக்குங்க, சொல்லது மறந்துட்டேன். கொஞ்சம் லேசாக உப்பு சேர்த்துக்குங்க,
அந்த முட்டையோட சுவை நம்மளுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். உண்மை.
இந்த பாத்திரத்தில் வச்சு தான் நம்ம இட்லி பானையில் வச்சு இந்த முட்டையை அவிச்சு எடுத்து எடுக்க போகிறோம்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த பன்னீர் சேஃபுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக இதுலேயும் வெண்ணெயை தடவி நம்ம வேக வைக்க போகிறோம். பட்டரே சேர்த்திக்கிறோம். அப்போ தான் மனம் நல்லா இருக்கும், ஒட்டாமல் வரும். இந்த பாத்திரத்தில் அரை பாத்திரம் அளவுக்கு தான் முட்டையை சேர்க்கணும்.
ஏன் அரை பாத்திரத்தில் சேர்க்குறோன்னா முட்டை குக் ஆகும்போது கொஞ்சம்
வெந்து வரும்.
உப்பி வரும்.
பஃபினஸ் கிடைக்கும்.
நல்லா மூடி போட்டு வேக வைக்கணும்னா வேர்வை தண்ணி உள்ளே வரக்கூடாது.
ஏன்னா வேர்வை தண்ணி அது உள்ளே போயிடுச்சுன்னா முட்டை ஒரு மாதிரி மேலே ஒரு மாதிரி அக்லியாக தெரிஞ்சு என்ன மாதிரி தெரியும் அக்லியா. நல்லா தண்ணி கொச்சிச்சுன்னா
இந்த மாதிரி கொதிக்கணும். அப்போ தான் நம்ம முட்டை வச்ச உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் வேகும்.
மூடுங்க உங்களை சொல்லுது இதை.
அத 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 அத
சரி, ஆவி பறக்குது.
கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே இருக்கணும். கால் மணி நேரத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் இருக்கும். நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்ல முட்டை கேக்கு வெந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பன்னீராக மாற்ற முடியும். நீங்களே வீட்டில் வந்து உங்கள் கணவரெல்லாம் ஏமாற்றணும்னா இந்த மெத்தடு யூஸ் பண்ணுங்கள். அதாவது ஏமாத்துறதுனா சர்ப்ரைஸ் கொடுக்கறது அந்த மாதிரி.
ஓ, அந்த மாதிரி.
ஏன்னா இப்போ பன்னீர் அப்படின் போதே எல்லாமே சைவத்திலேயே சாப்பிட்ருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கே அசைவம் கொடுக்குறோம் இல்லையா, அப்போ அவங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், இன்னும் பன்னீரே இல்லாமல் நம்மளுக்கு ம மனைவி பட்டர் பன்னீர் மசாலா செஞ்சு வச்சுருக்கிறாங்க இல்லையா.
செம்மையாக வந்துருச்சா?
கேக்கு நான் சொன்னேன் இல்லையா,
ம், வெந்திருக்கான்னு செக் பண்ணிருக்கீங்க.
இப்படி வச்சோம்னா எங்கேயுமே ஒட்டி இருக்கக்கூடாது. அந்த முட்டை ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி பன்னீர் மாதிரியே கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெண்ணெய்னால தான் இந்த மாதிரி பிடிக்காமல் இருக்குன்னா. இன்னொரு விஷயம் என்னென்னா, முட்டை ரொம்பவும் அடிக்கக்கூடாது. அந்த விஸ்கு வச்சுலாம் அடிப்பாங்களா, அந்த மாதிரி அடிக்கக்கூடாது. அப்படி அடித்தோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு பன்னீர் சேஃபில் வராது. அது நல்லா கேப்பு கேப் கேப்பாக வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி லைட்டாகவே நம்ம அடித்து பன்னீராக நம்ம எடுத்துருக்கோம். அதனால் இந்த பீஸ் எடுத்துட்டு பன்னீர் சைஸ்க்கு கட் பண்ணிக்கிறோம். கத்தியே இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கணும்ண்ணா.
என்னண்ணே பன்னீர் இந்த மாதிரி வந்திருக்கு.
பாப்பா
வாயில எப்படி போட்டிருக்காரு பத்தியா?
திருப்பிட்டாரு. கட்டிங்கே தெரியாமல் கட் பண்ணியிருக்காரு, தெரியுதா?
பன்னீரே இல்லாத பன்னீர் பட்டர் மசாலா இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் ரெடி பண்ணுறோன்னு தான் இப்போ நம்ம வெப்பரி சொல்லுவார்.
வெப்புரியா
உருளை நல்லா மிதமான சூட்டில் இருக்குண்ணே. உருக்கிய பட்டர் அப்படியே சேர்த்துக்கிறோண்ணே. இஞ்சி பூண்டு அரவாண்ணா,
வெண்ணெயில் இஞ்சி பூண்டு வர வித்தியாசமாக இருக்குது சார்.
நல். ஏன்னா நம்ம போட்டிருந்தா அந்த வெங்காயம், தக்காளி, பட்டைக்கிராம்பு எல்லாமே நல்லா வேக வச்சு அரைச்சி எடுத்து வந்துருக்கணும். அடுத்து பார்த்தோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நம்ம சேர்க்கணும். அதுக்காக தான் வெண்ணெயிலே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம்.
என்னம்மா
ஆறு பேருக்கு செய்கிறதா இருந்தால் ஒரு நாலு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த மாதிரி நூறு கிராம் அளவுக்கு வெண்ணெய், நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள்.
கறி மசாலாண்ணே.
அது கறி மசாலா கிடையாதுன்னா கரம் மசாலா அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள்,
எல்லா மசாலாவும் சேர்ந்து பன்னீரில் கலக்க போகுது.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
நாங்கள் வேக வச்சு அரைச்ச தக்காளி, வெங்காயம், கரம் மசாலா எல்லாமே போட்டு அரைச்சோம் இல்லைண்ணே. கரம் மசாலா, ரா கரம் மசாலா, ஏலக்காய், ப பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைண்ணே, அந்த கரம்.
அதை சேர்த்துக்கிறோம்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணா.
அந்த மசாலா கழுவுன தண்ணின்னு அதை சேர்த்துக்க போகிறோம்.
கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி. இப்போ இந்த மசாலா கலவை தூள் உப்பு,
பச்சை வாடை போக பார்த்த அழகாக எடுக்க வேண்டியதானே.
பச்சை வாடை இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் வெந்தய தழை, ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய அசைவ பன்னீரை போட்டோம்னா ரொம்பவும் கலக்க முடியாது இல்லையா?
கஸ்தூரி மேத்தி
அதனால இப்போ சேர்த்துட்டு இந்த நேரத்தில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்ணெய். இப்போ வரைக்கும் ரெடியானது பட்டர் மசாலா. இப்போதான் பன்னீர் மசாலாவாக மாறப்போகுது. இது கேக் மாதிரி விழுதுங்களா? பன்னீர் மாதிரி விழுதா?
கண்டிப்பாக
அப்படியே உடையாம யூஸ் பண்ணி விட்றோங்க.
நம்ம சொன்ன மாதிரியே வந்துடுச்சுங்களா?
சொன்ன மாதிரியே ரெடி ஆயிடுச்சு.
இப்படி பார்த்தா பன்னீர் தான்,
பன்னீர் தான்.
பன்னீரே இல்லாமல் எப்படி நாங்கள் பன்னீர் பட்டர் மசாலா பண்ணோன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் சாப்பிட்டு ருசிச்சு அதே அந்த அழகையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அது அழகா
இந்த குழிக்குள்ளே தான் வைக்கணும் சொல்லிட்டேன். அப்போ தான் குழப்பி அழிக்க முடியும். ஊற்றுங்க.
அழிக்க முடியுமா?
அடிக்க முடியுமா?
அடிக்க முடியுமா? ஆரம்பத்தில் கேட்ட மாதிரியே பன்னீரே இல்லாமல் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு கொடுங்கன்னா அப்படியே முட்டையை எடுத்தார்.
ம்
அதில் ஒரு விதமாக பண்ணார். ஃபைல் பண்ணி சும்மா பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு மாஸ்டர்.
நல்ல பன்னீர் மாதிரியே இருக்கும் நான் பார்க்குறதுக்கு.
உண்மையாலுமேண்ணா நான் ஏதோ மாவு கடல மாவெல்லாம் சேர்த்து பண்ணுவாருன்னு நினச்சேன். மாஸ்டருக்கு நல்ல முள்ளதான்.
கள்ள முள்ள இல்லை அவருக்கு.
முதல்ல பன்னீரை சாப்பிட்றோன்னா
சாப்பிடுவா. நான் கேட்டது கேட்ட மாதிரியே கொடுத்துருக்காரு.
நான் கேட்டது இது, ஆனால் கொடுத்துருக்கு பன்னீர்.
நான் கேட்டது கேட்ட மாதிரி தானே கொடுத்துருக்காரு.
அதுவா கேட்டா
கிளாஸாக இருக்குது, அருமையாக இருக்குது, டாப் நாச். இந்த பன்னீரோட சாஃப்ட்னஸை பாருங்கள். இதில் உள்ளே இருந்து வர ஜூஸை மட்டும் பாருங்க.
அது பன்னீர் இல்லையா முட்டை?
அந்த முட்
நம்மளுக்கு இப்போ இது பன்னீர்.
ஊட்டிட்டா அப்படியா கவலத்தை?
ஆமாண்ணா உருட்டிட்டாருண்ணா.
ஐயோ எல்லாம் தள்ளி நில்லு,
அந்த கண்ணீராக இருந்தாலும் அனுபவிக்காத விட மாட்டாருண்ணா எங்காலு.
தள்ளி நில்லுங்க எல்லாம். பா
கண்டிப்பாக இதை வீட்டில் முயற்சி பண்ணுங்க. பால் சாப்பிடாதவங்க, பன்னீரை சாப்பிடாதவங்க, பின்ஸ் அதான் பால் டைரி ப்ராடக்ட்ஸை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி முட்டையில் செஞ்சு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்க. அவங்க அடிக்கடி உங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அடிக்கடி கேட்டுன்னு இருப்பாங்க. நான் வேற சம்பள காசான்னு நினச்சேன்.
அதான் உன் புத்தி வழி விட்டு போப்பா.
நல்லா இந்த கிரேவியும் நம்ம போட்ட ரெண்டு டைம் வந்து நம்ம பட்டர் சேர்த்துருப்போம் நான் வெண்ணெய், அது ரெண்டுமே சேரும்போது நல்லா வாசனையாக இருக்குது, சுவையாக இருக்குது. மசாலா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட போய் போய் சாப்பிடும் போதெல்லாம் அந்த மசாலா ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா?
கம்மியாச்சுண்ணே.
அந்த ஃபீல் அப்படியே இருக்குது. கடைசியாக போட்ட வெந்தயத்தால வரைக்கும் நல்ல ஃபீல் இருக்குண்ணா.
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் கொடுத்தாச்சுடா.
அண்டரா?
ஹண்ட்ரடு. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி விதவிதமாக வித்தியாசமாக புதுமையான சமையல் சமைச்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.
ஹண்ட்ரடு.
உங்கள் விருந்தர்கள் உங்கள் விருந்தாளிக்கு வரவங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இதே மாதிரி சவாலான சமையலாக இருக்கட்டும், புது புது சமையல்களாக இருக்கட்டும், கிராமத்து சமையலாக இருக்கட்டும், சிட்டி சமையலாக இருக்கட்டும், தொடர்ந்து வர உங்களுக்காக காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலில் லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டன்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இந்த மாதிரி கடை கடைன்னு உங்கள் குழந்தைங்கள்லாம் பேசணுன்னா இந்த மாதிரி வித்தியாசமான சமையல்லாம் செஞ்சு கொடுங்க.